இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
serial நடிகை ஆலியா மானசா தன்னோட காதல் கணவர் மற்றும் குழந்தைகளோட சுற்றுலா போய் தற்பொழுது வெளியிட்டிருக்க அழகான காணொளிக்கு இணையதளத்துல லைக்குகள் குவிச்சிட்டு வருது. ராஜா ராணி தொடர்ல அறிமுகமாகி மக்கள் மத்தியில அமோக வரவேற்பு பெற்ற இவங்க இந்த சீரியலை தொடர்ந்து காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. திருமணத்துக்கு அப்புறம் தங்களோட தொழில மட்டும் இல்லாம சொந்த வாழ்க்கையிலையும் ஜெயிச்சுட்டு வராங்க. சின்னத்திரை பிரபலங்கள்ல இந்த ஜோடிகள் தான் இப்போ உச்சத்துல இருந்துட்டு வராங்க. தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் மற்றவங்களுக்கு சிறந்த உதாரணமா இருக்கிற இவங்களுக்கு தற்பொழுது 2 குழந்தைகள் இருக்காங்க. இனியா தொடர்ல முதன்மை கதாபாத்திரத்துல ஆலியா மானசா நடிச்சிட்டு வந்தாங்க. இந்த serial சில மாதங்களுக்கு முன்னாடி முடிவடைஞ்சிருந்த நிலையில தற்பொழுது ஜீ தமிழ் தொலைக்காட்சியில வெற்றி நடை போட்டுட்டு வர சிங்கிள் பசங்க நிகழ்ச்சியில நடுவரா பங்கு பெற்றுட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம பாரிஜாதம் அப்படின்ற தொடர்லயும் நடிச்சிட்டு வராங்க. இந்த நிலையில ஆலியா குடும்பத்தோட சுற்றுலா போயிட்டு தற்பொழுது வெளியிட்டிருக்க காணொளி இணையதளத்துல ரொம்பவே வைரல் ஆகிட்டு வருது. சரி, இந்த வீடியோ பத்திர உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.